Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த சேனலில் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் கண்டென்ட் எடுத்து போடுறேன்.
இந்த சேனலில் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோ வீடியோக்குள்ளே போவோம்.
ஸோ வாங்க வீடியோ போவோம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இன்றைக்கி மகளிர் உரிமை தொகை குறித்து தான் பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதியில் உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வர வைப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பண்டிகை, திருவிழாக்கள், அரசு விடுமுறை இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுடைய அந்த பதினைந்தாம் தேதி வரவு வைக்கக்கூடிய தேதி வந்து அதற்கு முந்தைய தினமே எந்த நாட்களில் வங்கி வேலைனாலோ அதில் உங்களுக்கு வரவு வைப்பாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் இந்த ஜனவரி மாதத்திற்கான வங்க வரவு வைக்கக்கூடிய தொகை வந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இன்றைய தினம் உங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கிறாங்க. ஏன்னா அடுத்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பொங்கல் திருவிழாவுக்கான விடுமுறை நாட்கள். ஸோ அதனால் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து இன்றைய தினத்தில் வர வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்னும் உள்ள நாட்களில் வந்து ரேஷன் கடையில் வந்து டோக்கன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதற்கான உதவி பொருட்கள் வாங்கக்கூடிய தேதிகள் இருப்பதனால உங்களுக்கு முன்னமே அதற்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது. காலையிலிருந்தே எல்லாத்துக்கும் வர வைக்கப்பட்டு இருக்கிறது. நிறைய பேத்துக்கு இன்னும் மெசேஜ் வந்திருக்காது, உதவித்தொகை வந்திருக்காது. இன்றைய சாயங்காலம் வரைக்கும் ஒவ்வொரு டைமுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைய சாயங்காலத்துக்குள்ளே எல்லாருக்கும் முழுமையாக இருக்கும். அதாவது உதவித்தொகைக்கு தகுதியான நபர்கள் அனைவருக்குமே இன்றைய தினத்தில் அந்த உதவித்தொகை கட்டாயம் வர வைக்கப்படும். அதே போல் புதிய விண்ணப்பங்கள் வந்து இன்று மூன்று மாதத்திற்குள்ளே திரும்பி செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு துணை முதல்வர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஸோ இந்த மூன்று மாதத்துக்கு அப்புறம் வந்து கட்டாயம் வந்து புது விண்ணப்பங்கள் கட்டாயம் வந்து வரவேற்க, அதாவது அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, அதற்கான சில தகுதிகளும் வந்து இன்னும் வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த உதவித்தொகை ரெகுலராக வரக்கூடியவர்கள் எல்லா தகுதிகள் என்னென்ன தகுதிகள் இருந்தால் ரெகுலராக வரும் அப்படின்னு சொல்லி அதற்கான டீட்டெயிலும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணால் தான் ரெகுலராக கண்டினியூவாக நமக்கு அந்த உதவித்தொகை கிடைக்கும். அதில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தால் உதவித்தொகை ரத்து செய்யப்படும். ஸோ அது என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பழைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்கள். அதுக்கு தகுதிக்கு மீறிடுச்சுன்னா உதவித்தொகை நிறைய பேருக்கு கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ போன இதில் மட்டும் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வந்து அதாவது உரிமைத்தொகை தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த மாதமும் கொஞ்சம் பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆனாலும் வரக்கூடியது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாம் வந்து தகுதிக்குள்ளே இருக்கமா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.